மே மாதம் பத்தாம் நாள். அன்னை மரியா கிறிஸ்துவின் தாய். இறைவனின் அன்னை எனும் சிறப்பு பெயர் மரியாவுக்கு பொருந்தும் என்றாலும் மனித தன்மையில் மரியிடம் பிறந்தவர் இறைமகன் இயேசு என்பதையே அது குறிப்பிடுகிறது. எனவே மரியாவை பெண் தெய்வமாக கருதக்கூடாது. இயேசு எவ்வாறு மனிதனும் இறைவனுமாக இருக்கிறார் என்று திரு அவை நம்புகிறதோ, அதேபோல் அன்னை மரியாவும் மனிதனான இயேசுவுக்கும் இறைவனான கிறிஸ்துவுக்கும் தாய் என்று திரு அவை நம்புகிறது. இயேசு ஒரு மனிதன் என்ற முறையில் அவருக்கு ஒரு சாதாரண தாயாக செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் அன்னை மரியா சரியாக செய்தார். அதே வேளையில் இயேசு இறைவனின் மகன், அவரது திருவுளம் என்ன என்பதை அறிந்து அவரோடு ஒன்றிணைந்து இறை தந்தையின் விருப்பத்தை இயேசு நிறைவேற்ற தனது முழு ஒத்துழைப்பையும் கொடுத்தார். இன்றைய நாளின் நமது ஜெபங்களையும் ஜெப மாலையையும் உலகில் உள்ள பிற மதத்து சகோதர சகோதரிகளுக்காக அர்ப்பணிப்போம். அவர்கள் அனைவரும் கிறிஸ்துவில் ஒன்று இணைய மன்றாடுவோம். அன்னையே, தாயே, எங்களுடைய வாழ்வு பிற மதத்தினருக்கு சாட்சிய வாழ்வாக மாற எங்களுக்கு தேவையான அருளை உமது மகனிடமிருந்து பெற்றுத்தாரும். கிறிஸ்துவின் அன்னையே, பிற மத மக்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.